கலைஞர் காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்தவச்சலம், ஒரு ராஜகோபாலாச்சாரியார், ஒரு கர்ம வீரர் காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களோட மட்டும்தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்துல எந்த ஒரு அநாகரிக அரசியலும் அங்கே இல்லை. மேடை பேச்சு பேசுவாங்க, அதோட முடிஞ்சது. சமூக வலைதளங்களில் இப்படி அவதூறு அள்ளி தெளிக்கிற எந்த அரசியலும் இல்லை. ஆனா தலைவர் தளபதியார் பொறுப்பேற்றதுக்கு பின்னால உங்களுக்கு தெரியும், திரும்புற இடமெல்லாம் எதிரிகள். அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு, அதனுடைய புலனாய்வு அமைப்புகள், நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையம், அது மட்டும் இல்ல, சமூக ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு தொண்டனுடைய பதிவுல மட்டும் இல்ல, ஒரு நிர்வாகியுடைய பதிவு மட்டும் இல்ல, தலைவருடைய பதிவுலயே வந்து ஃபேக் ஐடியில வந்து போடுறவன் இருக்கான். அவனையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. இருந்தாலும் தலைவரை பொறுத்தளவுல கருத்து சுதந்திரம் அது எல்லாம் தலைவர் பார்க்கத்தான் செய்றாரு. யார் யார் என்னெல்லாம் பதிவு போடுறாங்கிறது தலைவரும் பார்க்கறாரு, இளம் தலைவரும் பார்க்கறாங்க, தெரியாம இல்லை. எல்லாருக்கும் சில கருத்து சுதந்திரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அதுக்குள்ள தகுதி யாருக்கு இல்ல. அப்ப அவ்வளவு எதிரிகளோட திரும்புற பக்கம்லாம் எதிரிகள், எங்க திரும்பினாலும் எதிரிகள். இப்ப கூட்டணி கட்சியிலே சிலர் நமக்கு எதிராக விமர்சனம் பண்ற சூழல் இருக்கு. அப்படியெல்லாம் தாண்டி திமுக தலைவர் 2019ல ஜெயிச்சோம், 2021ல ஜெயிச்சோம், 2024 பாராளுமன்றத்தில் ஜெயிச்சோம், உள்ளாட்சி அமைப்புகள்ல ஜெயிச்சோம். இதே எதிரிகள் இருந்தாங்க, இதே சமூக ஊடகங்கள் இருந்தது, இதே கஞ்சா சங்கர் அள்ளி வீசினா அவதூறுகளை, பொய்யான செய்திகளை பரப்புனா, இதே பாண்டே பொய்யான செய்திகளை பரப்புனா, இதே சாக்கடை துரைமுருகன் பொய்யான செய்தியை பரப்புனா, தினமலர்ல இருந்து அத்தனை ஊடகங்களும் திமுக எதிராக விமர்சனம் பண்ணா கூட அத்தனையும் தாண்டி நம்ம மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கோம். ஏன்னா நம்மகிட்ட உண்மை, நேர்மை எல்லாமே இருக்கு. இப்ப 2026 தேர்தல்ல என்ன இருக்கு நமக்கு அப்படின்னா, ஒரு புதுசா ஒரு நடிகனுடைய கட்சி வந்திருக்கு, ஒரு அணிலுடைய ஒரு கட்சி வந்திருக்கு. அந்த அவருடைய ரசிகர்கள் அப்படியே இருக்காங்க. அவங்க தான் இப்ப நமக்கு எதிராக செயல்பட நினைக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தவெகவுடைய தொண்டர்கள் பார்த்தா திமுகவுக்கு எதிராக தான் அவங்க செயல்படுறாங்க. காரணம், இதற்கு பின்னால அதிமுகவும் பாஜகவும் தூண்டி விடுது. அந்த இளைஞர்கள்ட்ட வந்து ஏதோ சின்ன இது இருந்தா கூட இவங்களை தூண்டி விடுறது பாஜகவும் அதிமுக தான். திமுக என்ன தவறு செஞ்சது? அன்னைக்கு தலைவா படத்தை நிறுத்தி அணிலையும் அவங்க அப்பா சந்திரசேகரையும் கொடநாடுல நிப்பாட்டி அவமானப்படுத்தினது திமுக இல்ல, அது ஜெயலலிதா. கூர்க்கா வந்து அணில உள்ள கூட விடாம கூர்க்கா வெளியே நிப்பாட்டின வரலாறு இருந்தது. அது செஞ்சது இது சர்க்கார் படத்துக்கு இதே எடப்பாடி பழனிசாமி தடை விதிச்சு தடை விதிச்சது அதிமுக. நம்ம எந்த தப்பும் யாருக்கும் பண்ணல, யாருக்கும் எதிராகவே செயல்படவே இல்லை. ஆனா இருந்தாலும் பாருங்க, பழிகள் நம்மளைத்தான் நோக்கி வருது. திமுக செஞ்சுச்சு, திமுக செஞ்சுச்சு அப்படின்னு முதல்வரையும் இளந்தலைவரையும் அநாகரிகமா விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல் இருக்கு. எவ்வளவு விமர்சனம் பண்ணட்டும், அதையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தி திமுகவுக்கும் திமுக தலைவருக்கும் இருக்கு. நம்ம நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவோம், நமக்கு நம் இயக்கத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்த தலைவனும் இந்த தொண்டனும் உலகில எந்த இயக்கத்துக்கும் இருக்காது. ஒரு தலைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், இயக்கத்தினுடைய தொண்டர்கள் நம்ம. நீங்க கடந்த இதுல பார்த்திருக்கலாம், நம்ம திருச்சி வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமிக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு கூட்டணி கட்சி, கூட்டணி தர்மத்தை மதிக்கிறோம். தலைவர் சொன்ன மாதிரி நீங்க களத்துல செயல்படுங்க, கூட்டணியை நாங்க தீர்மானிக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அதனால நீங்க வந்து அதை பத்தி கவலைப்பட வேணாம், நீங்க களத்துல வேலை பாருங்கன்னு சொல்லிட்டாரு தலைவர். அதுக்கு பின்னால எந்த கூட்டணி அமைக்கிறாரோ அந்த கூட்டணியை ஜெயிக்க வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. சின்ன சின்ன கருத்துக்கள் நம்ம சொன்னா கூட தலைவர் என்ன சொல்றாரோ அதை முடிவெடுப்போம். ஆனா நீங்க கடந்த காலங்களை பாத்துக்கங்க, காங்கிரஸ்ல கன்னியாகுமரியுடைய காங்கிரஸ் அமைப்புகளா இருந்தாலும் சரி, அவங்க எங்களுக்கு மாநில சுயாட்சி, எங்களுக்கு வந்து அமைச்சரவையில பங்கு வேணும், எங்களுக்கு கூடுதல் இடம் வேணும் அப்படின்னு சொல்றாரு ராஜேஷ்குமார். கர்ம வீரர் காமராஜரை வந்து எந்த தவறும் சொல்லாத ஏதோ ஒரு வார்த்தை விட்டாருங்கிறதுக்காண்டி அதை ஒரு புடிச்சுக்கிட்டு திருச்சி வேலுசாமியும் ஜோதிமணி போன்றவர்கள்லாம் நம்மளை விமர்சனம் பண்ணாங்க. அப்படி இருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவரோ யாரும் எந்த வித விமர்சனம் பண்ணல. ஏன்னா காங்கிரஸ்ங்கிறது வந்து நம்ம கடந்த காலங்களை எவ்வளவு செஞ்சாங்க கூட, காங்கிரஸ் சோனியா காந்தி தலைமை ஏற்றதுக்கு பின்னால நம்ம மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தோட தான் இருக்கும். ஒரு அண்ணன் தம்பி பாசத்தோட தான் ராகுல் காந்தியும் நினைக்கிறாரு, நம்ம திமுக தலைவர் நினைக்கிறாரு. அதனால எந்த வித ஒரு வித்தியாசமே நம்மகிட்ட இல்லை. ஒரு தாய் மக்கள் மாதிரி தான் நம்ம பழகிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல திருச்சி வேலுச்சாமி என்ன பண்றாரு, தென்காசியில போய் பேசுறாரு, ஆலங்குளத்துல போய் பேசுறாரு. சரி, பொதுக்கூட்டத்தில் ஏதோ பேசிட்டாரு, கட்சி விமர்சனம் பண்ணாருன்னு விட்டுட்டோம். ஆனா ஒரு செய்தி சேனலுக்கு பேட்டி கொடுக்கிறாரு, பொது வழியில பேட்டி கொடுக்கிறாரு. நம்ம கழக இளம் தலைவர் சின்னவரை வந்த இளம் தலைவரை எப்படி அவர் வந்து கரூருக்கு வந்து துபாயில இருந்து கரூருக்கு வந்துட்டு உடனே திரும்பி போயிட்டாரு? அதாவது எல்லாத்துக்கும் காரணம் தவெக. தாவேக்காவோட ஒரு நிர்வாகி அங்க இல்ல, ஒரு தலைவர் கூட வரல. எல்லாம் இருந்த நேரத்துல தன்னுடைய குடும்பத்தோட துபாய் போன அவரு அதை கேன்சல் பண்ணிட்டு இங்க வந்துட்டு எல்லா இதையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு திரும்பி போறாரு. அதை கொச்சையா விமர்சனம் பண்றாரு.
அப்ப அவர் கேக்குறாங்க, ஏங்க அவர் வந்து ஒரு அமைச்சருங்கன்னு கேட்க போகும்போது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. அதுக்கு பின்னால கரூர்ல நடந்த சம்பவத்துல எங்களுக்கு டவுட் இருக்கு, இது அரசு மீத பழி போட திட்டமிட்டு பழி போட நினைக்கிறாரு திருச்சி வேலுச்சாமி. திருச்சி வேலுச்சாமி ஒரு நீண்ட அரசியலுக்கு சொந்தக்காரர்னா யாரு? நம்ம நடராஜனோட அரசியல் பண்ணவர், சுப்பிரமணிய சாமியோட அரசியல் பண்ணவர், காங்கிரஸ்காரனோட அவ்வளவு அரசியல் பண்ணல, இவங்களோட அரசியல் பண்ணவர். காமராஜர் எனக்கு தெரியுங்கிறாரு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் காமராஜர் தெரிஞ்சிருக்கலாம், இருந்திருக்காரு. ஆனா அதுக்காக வேண்டிய ஒரு கூட்டணி தர்மத்தை மீறி நம்மளை பத்தி இவ்வளவு ஒருமையில பேசுற அளவுக்கு தேவையே இல்லையே, யாருமே பேசலையே. இவர் ஏன் அந்த திட்டமிட்டு பேசுறாருங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. தலைவர் ஒண்ணும் சொல்லல, இளந்தலைவர் ஒண்ணும் சொல்லல, ஒரு தொண்டனா நாங்க எப்படி பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதுக்காக வேண்டிதான் ஒரு வேலுச்சாமிக்கு டெலிபோன் பண்ணேன். வேலுச்சாமிக்கு டெலிபோன் பண்ணி சில விஷயங்களை அவர்கிட்ட நான் எடுத்து சொல்லலாம்னு அப்படின்னு பார்த்தா அவர் என்னை பேசவே விடல. தூத்துக்குடியில நீங்க எதுக்குங்க இந்த மாதிரி அனாரியா விமர்சனம் பண்ணேன்னா, அவர் தூத்துக்குடியில ஒரு கேஸ், இவர் போய் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு போகும்போது இவர் போய் அங்க போய் பேசினாராம். அதிமுக அரசு இவர் மேல வழக்கு போடலையா, ஆனா திமுக அரசு வந்த பிறகு இவருடைய பேரை சேர்த்து வழக்கு போட்டுச்சான். இல்ல அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் நினைச்சேன். ஒரு நீதி ஒரு வழக்கா இருந்தாலும் அது நீதிமன்ற ப்ராசஸ் இருக்கு, காவல்துறையுடைய ப்ராசஸ் இருக்கு. ஒரு வருஷம் நாள் 2 வருஷம்னால அவங்க வழக்கை திருப்பி எடுப்பாங்க, திருப்பி கூப்பிடுவாங்க. இது சாதாரண நடைமுறை. ஒரு அவதூறு பேச்சு பேசினாலும் அதுக்கு ஒரு பெரிய வருத்தம், பெரிய இதெல்லாம் கேஸ் போடப்பட்டா இருக்க போகுது, அவ்வளவுதானே. இதை சொல்ல நினைச்சோம்னா சொல்ல விட மாட்டேங்கிறாரு, பேச விட மாட்டேங்கிறாரு. பேச முடிச்சுட்டு அதுக்கு பின்னால கிட்டத்தட்ட நான் பேசிக்கிட்டு இருக்க போகும்போதே கட் பண்ணிட்டாரு, அவரே கட் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கு பின்னால அவர் வாட்ஸ்அப்ல கூப்பிட்டு, அதாவது நீங்க யாருன்னு கேட்டாரு. நான் கேட்டா ஜெயராமன் சொன்னா ஒருவேளை தெரியாதமே இருக்குங்கிறதுக்காண்டி நான் ஒரு திமுக தொண்டன் அவர்கிட்ட சொன்னேன். அவர் கால் பண்ணி சொன்னாரு, கால் பண்ணி ஒருமையில பேசுறாரு, இதே வேலுச்சாமி ஒருமையில பேசுறாரு. திமுக தலைவருடைய குடும்பத்தை மிகவும் கொச்சையா பேசுறாரு வாட்ஸ்அப் கால்ல. ஏன்னா போன்ல வந்தாருன்னா பேச முடியாது அப்படின்ட்டு வாட்ஸ்அப் கால்ல வந்து மிக கொச்சையா அந்த வேலுச்சாமி விமர்சனம் பண்றாரு. நான் யோசிச்சேன், இவரெல்லாம் எப்படா இது பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சியில இவர் எப்படா இருக்காரு? காங்கிரஸ்ங்கிறது வந்து ஒரு மனிதநேய கட்சி, ஒரு மதச்சார்பற்ற தன்மை உள்ள கட்சி. அவங்க கட்சியில வந்து இப்படி ஒரு ஆள் இவ்வளவு கொச்சையா அசிங்கமா விமர்சனம் பண்ண, ஒவ்வொருத்தருக்கு மேல இது இருக்கலாம், ஒவ்வொரு தலைவர் மேல கோபம் இருக்கலாம், கடந்த கால வரலாறு வச்சு கோபம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா இவ்வளவு வன்மம் கொண்டு பேசுறாருன்னா இவர் மனசுக்குள்ள ஏதோ இருக்கு. இவர் எப்படிங்க நம்ம திமுகவுக்கு இதா இருப்பாரு? அப்படி போட்டோம்னா உடனே என்ன பண்ணிட்டாரு, அவருடைய நண்பர்களுக்கு என்ன, நான் கால் பண்ணி முடிச்ச பிறகு பல நண்பர்கள் எனக்கு கால் பண்ணாங்க, ஆனா அந்த வேலுச்சாமி நம்பர் கொடுக்கணும். இல்லங்க வேணாம், நம்ம பேசியாச்சு, அது நான் தான் என்கிட்ட நம்பர் இருக்குன்னு தெரியும், கொடுத்தா நான் தான் கொடுத்தேன்னு தெரியும், வேணாம் பேச வேணாம், இதோட நிப்பாட்டிடுவோம் அப்படின்ட்டு நாகரிகமா நம்ம விட்டுட்டோம். ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு, 4-5 பேருக்கு கால் கொடுத்து, சென்னையில ஒரு வழக்கறிஞர் கொடுத்திருக்காரு, தென்காசியில கொடுத்திருக்காரு, மதுரையில அலங்காநல்லூர்ல கொடுத்து பேச வர்றாரு. ஆனா பேசினவங்க எல்லாம் டீசெண்டா தான் விளக்கம் கேட்டாங்க, நான் அது விளக்கம் கொடுத்துட்டேன்.
அதை நான் எதுக்கு இதை சோசியல் மீடியால போட்டேன் அப்படின்னா, நீங்க யாராவது ஒருத்தர் அநாகரிகமா விமர்சனம் பண்ணா தலைவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, திமுகவுடைய சாதாரண தொண்டன் கூட கேட்பான். திமுக நடக்கிற தவறையே நான் சுட்டிக்காட்டி பேச போகும்போது அவர் வேலுச்சாமி திமுக இளந்தலைவரை தேவையில்லாம விமர்சனம் பண்றதுக்கு தூத்துக்குடியில கேஸ் போட்டதுக்கும் இளந்தலைவருக்கு என்னங்க சம்பந்தம்? அவர் அவ்வளவு தூரம் அசிங்கமா அநாகரிகமா பேசுறாரு. அதனால வேலுச்சாமி இதோட நிப்பாட்டிக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் பெருந்தலைவர் வந்து செல்வ பிறந்தைகளை வந்து கண்டிக்கணும், அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆனா நம்ம காங்கிரஸ் பெரிய இயக்கத்தினுடைய நிறைய பேர் என்னைய விமர்சனம் பண்ணி போட்டிருந்தீங்க, அதுல எனக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா காங்கிரஸ்காரங்க வந்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தகுதியும் எந்த தகுதியும் இந்த வேலுச்சாமிக்கு இல்லை. அவர் என்கிட்ட வாட்ஸ்அப் கால்ல பேச போகும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன் அவருக்கு எந்த தகுதி இல்லை. நீங்க எந்த வகையிலையும் திருச்சி வேலுச்சாமிக்கு நீங்க சப்போர்ட் பண்றதே அது ஒரு காங்கிரசுக்கு விரோதமான செயல் தான் நான் சொல்லுவேன். இதை நம்ம அப்படியே விட்டுருவோம். இப்ப இந்த இதுக்கு வருவோம். நீதிமன்றத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அதாவது 2016ல நம்ம அப்பா இப்ப சபாநாயகரா இருக்காருல்ல, அவர் ராதாபுரம் தொகுதியில நிக்கிறாரு. நின்னு 52 ஓட்டுல தோக்குறாரு. அப்பவே அவர்கிட்ட வந்து அந்த ஃபைட் பண்றாங்க. 2016ல கடைசி நேரத்துல ஒரு 15-20 தொகுதியை அப்படியே மாத்தி விட்டாங்க. அது என்ன நடந்ததுங்கிறது கடவுள்கிட்டே விட்டுருவோம், ஆண்டவன்ட்டையோ இயற்கைக்கிட்டே விட்டுருவோம் என்ன நடந்தது. அந்த இதெல்லாம் வந்து ஒரு 52 ஓட்டுல தோத்துட்டாரு இவர்னு சொல்லிட்டு அப்பாவு தோத்துட்டாருன்னு டிக்ளேர் பண்றாங்க. அவர் அங்கேயே போராடுறாரு, இல்லங்க நாங்க தோக்கல, இது ஏதோ தில்லுமுள்ளு நடந்திருக்கு, நீங்க மறுபடியும் தபால் வாக்கு எல்லாம் எண்ணுங்க அப்படின்னு உடனே அந்த ராணுவத்துல துணை ராணுவம் இருக்கும் பாத்தீங்களா பாதுகாப்புக்கு, அவங்கள வச்சுட்டு தூக்கி வெளியே போட்டாங்க அப்பாவை. எந்தவித உரிமையும் அவர் கொடுக்கல, எந்தவித ரீகவுண்டுக்கும் இது கொடுக்கல, விட்டாச்சு. 5 வருஷம் நடந்துச்சுங்க. 2016ல இருந்து 2021 வரைக்கும் அவர் கோர்ட்டு படியேறி வந்துகிட்டே இருக்காரு. அவருக்கு ஒரு நியாயம் உச்ச நீதிமன்றம் தரல. கடைசியில் என்ன ஆகுது, 2021 முடிய நேரத்தில் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. என்ன, உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் படி அந்த வாக்குகளை எண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப உயர்நீதிமன்றத்துல சில நம்ம வழக்கறிஞர், அவர் ஜெயிச்சவர் இன்பதுரை, அவருடைய வழக்கறிஞர் எல்லாம் இருந்துட்டு எண்ணுறாங்க. ஹைகோர்ட் வளாகத்தில இருந்து ஒரு நண்பர் எனக்கு கூப்பிட்டாரு, வழக்கறிஞர் ஒருத்தர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு சொன்னாரு, அண்ணே வழக்கு என்ன ஆச்சு, நம்ம தானே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சொல்லி முடியலங்க, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு, என்ன சொல்லிருச்சு, டிக்ளேர் பண்ற நேரத்துல உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு வருதுங்க, என்ன அந்த என்ன அந்த டிக்ளேர் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்திலிருந்து உடனே தடையான வருதுங்க. உடனே தடை பண்ணிட்டாங்க, அதை அறிவிக்கணும்னு. புரியல எனக்கு. ஏன்னா நீதிமன்றம் தீர்ப்புகளை நம்ம விமர்சிக்கிறது தவறு, அது வந்து நம்ம சட்ட திட்டங்கள்ல இருக்கு, அதனால நம்ம விமர்சிக்க முடியல. அதுக்காக வேண்டி நம்ம அந்த சிபிஐ கொடுத்துட்டாங்கிறதுக்காண்டி வருத்தப்பட வேண்டிய வருத்த திமுக யாருமே வருத்தப்படல. இன்னைக்கு முறைப்படிதான் திமுக தலைவர் நடக்கிறார். ஒவ்வொரு விஷயத்துல நீங்க பாருங்க, அவருடைய இதெல்லாம் ரொம்ப மெச்சூர்டு பெர்சனா தான் செயல்படுறாரு. இதுல எங்க தவெக கோவப்படுற அளவுக்கு திமுக தலைவர் என்னங்க பண்ணாரு? தாமதமா வந்தது நீங்க, கூட்டத்தை ஒழுங்குபடுத்த தவறு நீங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்காம அவங்கள வந்து குற்றியரும் கொலையருமா ஆக்கினது நீங்க. லைட்டை ஆஃப் பண்ணி போட்டு அவன் அங்க வர்ற வழியிலேயே மேல நின்று இருந்துச்சுன்னா பார்த்துட்டு பாதி பேர் அப்படியே போயிருவான். அதையும் விடாம நீங்க எல்லாம் மொத்தமா வந்துட்டு ஒரு 41 பேர் இறக்கிறதுக்கு காரணமா இருந்துட்டு, காரணமா இருந்தா கூட யாரையும் அரெஸ்ட் பண்ணல. நம்ம புஸ்ஸி முனிசாமி இருக்கான்ல, அவன் மேல கேஸ் இது பயன் பண்ணியாச்சு. நிர்மல் குமார்ல கேஸ் ஆயிருச்சு. உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் ரத்து பண்ணிருச்சு. இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம், நீ கடல்ல இருந்தாலும் தூக்கிட்டு வர்ற அளவுக்கு தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு காவல்துறை மிகச்சிறந்த காவல்துறை, அவங்க நல்லா ஈஸியா தூக்கிட்டு வந்துருவாங்க. இருந்தாலும் சில தாமதம் பண்ணாங்க, சில செய்யல, சில அதிரடி நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கல. அப்படிப்பட்ட சூழல்ல வந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து யாரோ போட்ட வழக்குக்காக ஒரு SIT அமைக்கிறாங்க. தலைவர் வந்து அதை முறைப்படி என்ன செய்யறாரு, ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை வச்சுட்டு ஒரு ஆணையத்தை அமைக்கிறாரு. இது நடைமுறை வழக்கங்கள் எல்லாம் செய்யறாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அங்க டெல்லிக்கு போய் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போய் அங்க யாரையோ பார்த்து எல்லாம் பண்ணி இங்க உள்ள ஒரு 2 பேரை ஒரு 3 பேரை செட்டப் பண்ணி, உங்களுக்கு தெரியும், அது எல்லாரும் சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க, 3 பேரை எப்படி செட்டப் பண்ணி கொண்டு போய் எங்களுக்கு தமிழ்நாடு அரசு மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிபிஐ வேணும்னு சொன்னது அந்த 3 குடும்பம். ஆனா அந்த 3 குடும்பமே நாங்க இல்லங்க, எங்களுக்கு தெரியாம ஒரு செல்வராஜன் ஒருத்தரை அங்க உள்ள ஊராட்சி அதிமுக ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர் கம்பல்சரியா கையெழுத்து போட கேட்டதுக்கு ஒண்ணும் சொல்லல, ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட சொன்னாரு, அவரும் தெரியாம போட்டார். அவர் இப்ப சொல்றாரு எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு. ஒரு பெண்ணு 8 வருஷமா அவனை காண ஹஸ்பண்ட இன்னைக்கு காசை கொடுத்து கூட்டிட்டு வந்து அவன் ஒரு வழக்க போடுறான். இப்படி யாருமே கொடுக்காம வழக்க போட்டாங்க, தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பு வந்தானே என்ன சொல்றாங்க, தீர்ப்பு வர்ற நேரத்துல தவெக போய் சொல்லுது சிபிஐ விசாரணை நாங்க கேட்கல அப்படின்னு ஒரு வழக்கை தாக்கல் பண்றாங்க. அதே மாதிரி கடைசி நேரத்துல கிடைச்சதுனால இந்த 2 குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு பொய்யான இதை கொண்டு சப்மிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு கேஸ் கொடுக்குறாங்க. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, இது ஒரு தற்காலிக தீர்ப்பு தான், அது அந்த அவங்க சொன்னது உண்மை பொய் அப்படின்னா இது தள்ளுபடி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இவங்க இந்த 2 பேரும் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றதை லோக்கல்ல உள்ள உளவுத்துறையோ ஏதோ கண்டுபிடிக்கலையா? அதுக்கு முன்னாலேயே ஏற்பாடு பண்ணி இவங்க சொல்றது பொய்ன்னு கொண்டு நிரூபிக்கல, ஏன் நிரூபிக்கலைங்கிற ஒரு கேள்வி வருது. எனிவே எதா இருந்தாலும் உயர்நீதிமன்றத்துல நம்ம போகல, தீர்ப்பு நம்ம வாங்கல, உச்சநீதிமன்றத்துல நம்ம சொல்லல, நம்ம தீர்ப்பு வரல, அதனால நம்ம ஏன் கவலைப்படணும்? இவங்க கொண்டாடுறாங்க, திமுக தோத்து போச்சு, திமுக செயலிழந்து போச்சு, நாங்க ஜெயிச்சிட்டோம் வென்றுட்டோம், இதெல்லாம் உங்களுடைய அரசியல் வந்து தவெகவுடைய அரசியல் வந்து சின்ன புள்ள அரசியலா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க தெரியுமா, மொத்தமா போய் டெல்லியில சரண்டர் ஆயிட்டீங்க, உங்களால இனிமே எந்திரிக்கவே முடியாதுங்க.
நீங்க எப்படி பேசுனீங்க? பாஜகவையும் சிபிஐ வந்து பாஜகவுடைய கைப்பாவேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்னாச்சு? அவங்ககிட்டயே போய் சரண்டர் ஆயிருக்கீங்க. அதிமுக எப்படி, அதிமுக சர்வே செக் பண்ணி பார்க்கும்போது அதிமுக சுத்தமா செயலிழந்துருச்சு. அவங்களுக்கு வாக்கு வாங்க பல இடத்துல டெபாசிட் போயிருங்கிற நிலையில வரப்போகும்போது அவங்க ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறான் அதிமுக காரன். ஆனா அதிமுக ஒண்ணு தெரியல, தவெக உள்ள வந்துருச்சு அப்படின்னா தாவேக்காவும் பாஜகவும் சேர்ந்து அதிமுகவை முழுங்கிருவாங்க. கடைசியில தாவேக்காவும் குளிசுப்பட்டு திமுக எதிரா எதிர்கட்சியா பாஜக வரப்போகுது. அத இப்ப தெரியாது இவங்களுக்கு. நாங்க எப்பவும் இந்த அரசியல வென்றாலும் தோற்றாலும் இந்த அரசியல்ல இருப்போம், இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல இருப்போம். கடைசி தொண்டன் வரைக்கும் இந்த திமுகங்கிற கட்சி இருக்கும், அதுல எந்த மாற்றம் கருத்து இல்ல. இப்ப ஆட்சியில இருந்தா மக்களுக்கு சேவை செய்ய போறோம், ஆட்சியில இல்லைன்னா கட்சி மூலமா மக்களுக்கு சேவை போறோம். ஆட்சி இருந்தா ஆட்சி மூலம் மக்களுக்கு சேவை, கட்சி இருந்துச்சுன்னா கட்சி மூலம் மக்களுக்கு சேவை செய்வோம். எப்பவும் மக்களோட மக்களா தான் திமுக இருக்க போகுது. இதுல எந்த பயமோ இல்ல எந்த குற்ற உணர்ச்சியோ திமுகவுக்கோ திமுக தலைவருக்கோ இல்ல. இது சும்மா இவங்க வந்து தவெக பசங்க எல்லாம் ஆடுறீங்க, நாளைக்கு உங்களுக்கு தெரியாது. இந்த தமிழ் மண்ணுங்கிறது வந்து இந்த பாஜக பல ஆண்டுகளாக RSS வந்து திட்டமிட்டு வர்றாங்க. ஏன்னா இந்தியா ஃபுல்லா நம்ம பிடிச்சாச்சு, தமிழகத்தை மட்டும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல என்று நீண்ட கால திட்டம் வகுக்கிறான் அவன். திட்டம் வகுத்து அண்ணாமலை IPS கொண்டு வர்றான். அவன் அண்ணாமலை ஆல்ரெடி நாக்பூர்ல ட்ரெயின்டு ஆளு கொண்டு வர்றான். இவர் ரவி இருக்கார்ல, நம்ம கவர்னர் அஸ்ஸாம்ல இருந்து ஒருத்தனை கொண்டு வர்றாங்க. அவர் பெரிய செஞ்சிருவாரு, ஏதாவது செஞ்சிருவாரு, தன்னுடைய பலத்தை வச்சு, தன்னுடைய IPS already நம்ம இதா இருந்தோம், உளவுத்துறையில இருந்தோம், அங்க இருந்தோம், இங்க இருந்தோம், அதனால நான் எப்படினாலும் திமுக அரசை முடக்கிறனாலும் வந்தாங்க. ரெண்டு பேர்னால ஒண்ணும் பண்ண முடியல. அண்ணாமலை நடைப்பயணம் போனாரு, அங்கே போனாரு, இங்கே போனாரு, என்னமும் சாத்தியமாகல. கடைசியில அதிமுகவை இழுத்து ஏதாவது செய்யலாம் பண்ணா அதிமுக ஒண்ணு இல்லாம போச்சு. கடைசியில சீமான இழுத்து நம்ம திமுகவுக்கு இவர் பெரியாருக்கு எதிராக பேச வச்சு அவங்கள ஏதாவது செய்ய முடியலன்னா அவனாலே ஒண்ணும் செய்ய முடியல. கடைசி முயற்சியா இவனை நீண்ட காலம் பயிற்சி எடுத்து இந்த இதை கொண்டு வந்திருக்காங்க. கடைசியில கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. தேர்தல் நேரத்துல இவனை இழுத்துக்கிட்டு ஏதாவது செய்யலாம்னு நினைச்ச, மிரட்டி செய்யலாம்னு நினைச்சாங்க. இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னால இவனை இழுத்து இவனை முடக்கி பயமுறுத்தி வச்சுட்டாங்க. நாங்க நினைச்சோம்னா தூக்கி உன்னை உள்ள போட்டுருவோம், உன்னை காப்பாத்துறத நாங்க தான் அப்படின்னு பாஜக தெளிவா சொல்லி இவங்களுக்கு ஒரு செக் வச்சிருக்க தாவேக்காக்கு. இத தவெக தொண்டர்களும் அவர் அணிலும் புரிஞ்சுக்கிட்டா அவங்க அரசியலுக்கு நல்லது. புரியலைனாலும் அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. எந்த குற்ற உணர்ச்சியும் திமுக காரனுக்கு இல்லை அப்படிங்கறத நம்ம எல்லாம் இது பண்ணு, நம்ம அவன் பாட்டுல நம்ம வேலையை பாக்குறோம். இப்ப முன்ன மாதிரி இல்ல, சமூக வலைதளங்கள்ல திமுக காரங்க இறங்கி அடிக்கிறாங்க.
எல்லாருமே பார்க்கத்தான் செய்யறோம். எல்லாருமே இறங்கி அவங்கவுங்க வேலையை கரெக்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து செய்வோம். 2026 வரைக்கும் நம்ம தொடர்ந்து செய்வோம். நம்மளை எதிர்க்கிறதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. எத்தனை பேர் சேர்ந்து வரட்டும். இதே எல்லா சக்தியும் சேர்ந்து வந்தது தானே. இப்ப ஒன்னே ஒண்ணு இந்த அனில் சேர்ந்தாங்க. ரசிகர்கள் அவர் மட்டும் இல்லையே, எல்லா நடிகர்களுக்கும் இருக்குல்ல. எல்லா நடிகர்களையும் நீங்க பகைச்சுக்கிட்டீங்கல்ல. அந்த நடிகர்லாம் ஓட்டு யாருக்கு போடுவாங்க? அதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க தேர்தல் களத்துல நீங்க பார்க்கல. கூட்டத்தை பார்த்து பாஜக, அதிமுக, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்க பெரிய செய்ய போறோம்னு களத்துல நீங்க வாங்க. களத்துல தெரியும் அங்க திமுகவுடைய செயல்பாடு. களத்துல இருக்க அவருடைய பிளான். திட்டமிட்டு பல வேலையை தலைவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது எந்த மாற்று கருத்து கிடையாது.